Aathma Prakash YouTube channel நேர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்புலையுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு தான் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கணும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாக எந்த விதமான வீடியோக்களும் போட முடியல. குருநாதர் உத்தரவு கொடுத்தால் மட்டும்தான் சேனலில் வீடியோ போடுறதுக்கு எனக்கு அனுமதி இருக்குது. ஒவ்வொரு நாளும் அவர் என்னை இயக்கி கொண்டிருக்கார், என்னை சார்ந்தவர்களையும் அவர் இயக்கி கொண்டிருக்காருன்னு சொல்கிறத ரொம்ப தெளிவாக நேர்த்தியாக என்னால் உணர முடியுது. உணர்தல் என்கின்ற ஒரு விஷயம் மனிதனுக்கு ஏற்பட்டுடுச்சுன்னா அவன் வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் மிக தெளிவாக அவனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளும் தெளிவான ஒரு முடிவுகளும் அவன் வாழ்க்கையில் எடுப்பான்னு சொல்கிறது தான் என்னுடைய அனுபவ ரீதியாக இன்றைக்கி உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். கல்லை கூட தங்கமாக மாற்றுவாங்க சித்தர்கள் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நான் அதை நேர்லேயே பார்த்த ஒரு நபர், ஆச்சரியங்களுக்கு பேர் போனவர் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள். கதிரேசன் ஐயா என்கின்ற அந்த நாமத்தை தினம்தோறும் குரு ஓரை, அதாவது ஒவ்வொரு நாளையுமே குருவோடைய ஓரை வரும். 9 கிரகங்களுடைய தாக்கங்களும் நம்மளுடைய 24 மணி நேரத்தில் இருக்குது. அப்போது அந்த 7 கிரகத்தோடைய ஓரை மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ குருவோடைய ஓரையில் கதிரேசன் ஐயாவுடைய நாமத்தை சொல்லி பாருங்கள். தொடர்ந்து ஒரு 48 நாள் சொல்லி பாருங்கள், மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம் தெரியும். கதிரேசன் ஐயாவுடைய புகைப்படம் வேணும்னா கூகுளில் போயிட்டு கதிரேசன் ஐயான்னு போட்டிங்கன்னா அவருடைய புகைப்படம் வரும். ஒரு சின்னதாக அதை பிரிண்ட் அவுட் எடுத்து ஜோப்புக்குள்ளே வச்சுக்கோங்க, அது நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். சரி, நம்ம தொகுப்புக்குள்ளே போகிறதுக்கு இன்றைக்கி ரொம்ப ஆச்சரியமான, நம்பவே முடியாத, இதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்பலாமா அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். நானும் அந்த அனுபவம் ஏற்படும் போது அதே தான் நானும் நினச்சேன். அதுக்கப்புறம் தான் குருமார்களுடைய அனுகிரகம், ஒரு சித்தர் என்ன வேணால் ஒரு அணுவை கூட ஒரு கருவை உண்டாக்கிடுவார் அப்படின்னு சொல்கிறத என்னால் உணர முடிஞ்சது. கண்ணுக்கு நேர் பார்த்த ஒரு சாட்சி நான். சரி, வர 16ஆம் தேதி, அதாவது மார்ச் 16ஆம் தேதி நம்மளுடைய குரு பூஜை இருக்குது. அன்னைக்கு பிரசன்னமும் பார்க்கப்படும். அன்னைக்கு வித்தியாசமான சில பூஜைகளும் இருக்குது. அது என்ன வித்தியாசமான பூஜைகள், நீங்கள் வந்தீங்கன்னா தான் தெரியும். சரியா? சரி, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆச்சுங்க. 5 வருடங்களுக்கு முன்னாடி நம்ம கோவை மாவட்டத்தில் அனுவாவி சுப்பிரமணியர் கோவில்னு ஒரு கோவில் இருக்குங்க. நீங்கள் கூகுள் மேப்பில் தட்டி பாருங்கள். ஆனைக்கட்டி போகக்கூடிய வழியில் அனுவாவி சுப்பிரமணியர் கோவில். அதாவது அந்த கோவிலுக்கும் அந்த கோவிலுக்கும் மருதமலைக்கும் நிறைய தொடர்புகள் இருக்குது. சரி, அதை நம்ம அப்புறமேல் பார்ப்போம். ஒரு முறை கதிரேசன் ஐயா அவர்கள்கிட்ட ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்கில் நான் உட்காந்து பேசி கொண்டு இருக்கேன். ஆரம்ப காலகட்டம், அதாவது சித்தர்களை பற்றி புரியாமல் நம்ம மனதுக்கு தோன்றதெல்லாம் இந்த பாபா படத்தில் வர மாதிரி வந்து இந்த மந்திரத்தை சொன்னால் அது வருமானு சொல்கிற மாதிரி அந்த மாதிரியான ஒரு சில்லித்தனமான கொஷின்ஸ் எல்லாம் நான் கேட்ட நாட்களும் உண்டு. அப்போது ஒரு மனிதன் தெளிவடைகிறதுக்கு எத்தனை நேரங்கள் எத்தனை காலங்கள் அவனுக்கு பிடிக்குதுன்னு சொல்கிறதா சித்தர்கள் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்க. நான் ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்கில் உட்காந்து ஐயா கிட்ட கேட்டுட்டு இருக்கும் போது அவர் வந்து சொல்கிறார், இந்த மாதிரி நீ அனுபாவி சுப்பிரமணியன் கோயிலுக்கு நீ போவ, உன்னோட நண்பர் சுல்தான் சொல்லக்கூடியவர் உன்னை கூட்டு போவார், அங்கே அவருக்கு ஒரு பழைய வீடு இருக்கும், அந்த வீட்டை இடித்து கட்டக்கூடிய ஒரு யோசனைக்கு அந்த சுல்தான் உன்னை கூட்டிகிட்டு போவார் அப்படின்றார். நான் சுல்தான் என்னோட நண்பர் இருக்கிறது உண்மைதான், ஆனால் அவரை நான் பார்த்து ரொம்ப காலங்களாச்சு, அவருடைய செல்ஃபோன் நம்பர் கூட என்கிட்ட இல்லை, ஆனால் நான் எப்படி அவரை பார்க்க போகிறேன், இப்படி எனக்கு ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு எதிர்பார்ப்பு கூட சொல்லலாங்க. எனக்குள்ளே அப்படியே ஒரு ஒரு யோசனைங்க, இதெல்லாம் நடக்குமா, இவங்க சொல்கிறதெல்லாம் நடக்குமா அப்படின்ல ஒரு யோசனை. நம்மளுக்குள்ள ரெண்டு மனம் இருக்குது, குரங்கு மனம் ஒன்று இருக்குது, அது எதையுமே அவ்வளோ சீக்கிரத்தில் நம்பவே நம்பாது. சம்பவம் ஒன்று நடக்கிற வரைக்கும் நம்மளுடைய ஆள் மனம் எதையுமே நம்பவே நம்பாது. இது உண்மை. அதை தாண்டி நான் வந்த ஒரு நபராக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். கரெக்டாக ஐயா சொன்ன மாதிரி அந்த ரைட்டிங் முடிச்சுட்டு ஒரு மாதத்துக்குள்ளேயே, ஏன்னா அவர் நாள் கணக்குகளை சொல்லலை, இத்தனை நாள் நீங்கள் பார்ப்பீங்கன்னு அவர் சொல்லலை, வாப்பார் உன்னை அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போவார் அப்படின்றார். அப்படி உன்னை கூட்டிகிட்டு போகும்போது மறுபடியும் என்னை தொடர்பு கொண்டு பேசு, உனக்கு ஒரு சமாச்சாரம் சொல்கிறேன் அப்படின்றார். சரி, அந்த சம்பவம் நடந்தால் மறுபடியும் அவர் தொடர்பு கொண்டு இந்த விஷயமா கேட்க முடியும் அப்படியே மனதுக்குள்ளேயே அப்போ அந்த ரைட்டிங் பேசும்போது மனதுக்குள்ளேயே அப்படியே ஆனந்தமாக சிரிச்சுட்டு சரி ஓகே அப்படின்னு போயிட்டேன் நான். அப்போது கரெக்டாக எங்கள் ரிலேட்டிவ் மூலிமா என் நம்பரை பிடிச்சி எனக்கு கூப்பிட்றாருங்க. எப்படி கூப்பிட்றாருன்னா, நாங்கள் வந்து இங்கே நிறைய வெஹிக்கிள் வச்சுருக்கோங்க, மார்க்கெட் சம்மந்தப்பட்ட அந்த லோடு சம்மந்தப்பட்ட வெஹிக்கிள்ஸ் எல்லாம் நாங்கள் வச்சுருக்கோம். அப்போது அவருடைய வீட்டுக்கு தேவையான ஜாமானங்களை கொண்டு போகிறதுக்கு நம்ம வண்டியை தேடுறாரு. அது மூலிமா நம்மக்கிட்ட வரார். வரம்போது எனக்கு கால் வருது, நான் சுல்தான் பேசுகிறேன், எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு. சாயந்தரம் ஒரு 5:30 மணி, 5:35 இருக்கும். எப்படி நான் எக்ஸாக்டாக சொல்கிறேன்னா, இந்த அனுபவம் எனக்கு அந்த அளவுக்கு ஒரு ஒரு மெய்சிலுக்கு வைக்கக்கூடிய அனுபவம். ஒவ்வொரு விஷயமும் என்னால் மறக்கவே முடியல. அப்படியே நெத்தி பொட்டில் அடித்த மாதிரி இருக்குது. அதே அனுவாயு சுப்பிரமணியன் கோயிலுக்கு பக்கத்துலேயே ஒரு வீடு சொல்கிறார். எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. அப்படியே நம்ம ஒரு திருடங்கிட்ட, சாரி, நம்ம ஒரு போலீஸ்கிட்ட ஒரு திருடன் மாட்டினானா எப்படி ஒரு ஒரு மாதிரி நெருடலாக அப்படியே உடம்பெல்லாம் ஹார்ட் பீட்டில் அப்படியே பட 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 டப்பு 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 டப்புன்னு அடிக்குது.
எனக்கு அப்படியே விடவெடுத்து போச்சு. என்னடா இது, அவர் சொன்னது அப்படி இப்படி என்ன இப்போ பேசுகிற அதே மாதிரி இருக்குது. அப்புறம் சரி போகலாங்கண்ணே அப்படின்னா கரெக்டாக அந்த வீடு இடித்து அந்த வீடு சம்மந்தப்பட்ட விஷயமாவே பேசுகிறார். அப்போது நான் மறுபடியும் ரைட்டிங்கில் இவர் என்கிட்ட சுல்தான் பேசுனதுக்கப்புறம் ரைட்டிங்கில் உட்காந்து நான் ரைட்டிங் மறுபடியும் எழுதுகிறேன். அப்போ சொல்கிறார், நீ அந்த அனுபவி சுப்பிரமணியங்களுக்கு போகும்போது ஒரு சிவ அடியார் இருப்பார். அந்த சிவ அடியார் உட்கார்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் ஒரு கருங்கல் இருக்கும். அந்த கருங்கல்ல நீ அவருக்கு பிக்ஷை போட்டீங்கன்னா அவர் அந்த இடத்துலேருந்து எந்திரிச்சு ஒரு நிமிஷத்துக்குள்ளே போயிடுவார். அவரை தேடி நீ போகாத, அவரை தேடி நீ போகாத, அந்த கல் எடுத்துகிட்டு வா. அந்த கல் எடுத்துகிட்டு வந்து உன்னுடைய ஸ்கூட்டருக்குள்ளே, அதாவது என்னோடய ஆக்டிவா ஸ்கூட்டருக்குள்ளே வைக்க சொல்கிறார். அப்போ தான் ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சுது. நான் வண்டி எடுத்துட்டு தான் அவரோட இடத்துக்கு போகணும். அதாவது என்னுடைய பெரிய வெஹிக்கிள் எடுத்துகிட்டு லோடு வண்டி எடுத்துகிட்டு தான் போகணும். ஆனால் நான் டூ வீலர் போக போகிறேன்னு அவருக்கு எப்படி தெரியும்? அவர் சொன்ன மாதிரியே டூ வீலரில் போனேங்க. முதல்ல நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சுல்தான் சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் பைக்கில் போகிறோம். இதுக்கு என்னோடய வண்டி இல்லைங்க, அவரோட வண்டி ஆக்டிவாங்க. அதுதான் நோட்டீஸ் the point. அப்புறம் அங்கே போனோடனே அவர் சொன்ன மாதிரியே இருக்குது. அந்த கலத்துக்கு உள்ளே வைக்கிறேன், அவரோட வண்டிக்குள்ளே வைக்கிறேன். அவர் அவரோட வண்டிக்குள்ளே வச்சோடனே அப்புறம் நான் அவரோட சாவி வாங்கி நான் வைக்கிறத அவர் பார்த்துட்டார், சுல்தான் பார்த்துட்டார். இது மாதிரி பொருள் வைக்கிறார் பிரகாஷ் அப்படின்னு விட்டுட்டார். ஒரு 2 நாளுக்கு அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, ஏப்பா உன்னோட மோதிரத்தை மறந்து வச்சுட்டேன் அப்படின்றார். நான் எப்போ தங்க மோதிரம் போட்டேன், நான் எப்போ தங்க மோதிரம் போட்டேன், நீ தாப்பா வச்சுருக்க இந்தாப்பா அப்படின்னு சொல்லி மோதிரத்தை கொடுக்குறாரு. அந்த மோதிரத்தை வாங்கிட்டு நான் வீட்டுக்கு வரும்போது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கல்லை தங்கமாக மாற்றுவீர்களான்னு என்னுடைய கேள்வி கேட்டேன். ஆனால் கல்லை தங்கமாக மாற்றினார். அந்த மோதிரம் நான் கையில் வச்சுட்டு வீட்டுக்கு வந்து உள்ளே வைக்கலான்னு பார்க்குறேன், மோதிரம் அந்த இடத்துல இல்லை, வெறும் கல் மட்டும்தான் இருக்குது. அப்போ தான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன். சித்தர்கள் கல்லை தங்கமாக மாற்றக்கூடிய ரசவாதத்தை தெரிந்தவர்கள். ரசவாதம்னா நம்ம மூலிகையெல்லாம் அரைச்சி அதுலேருந்து சாறை எடுத்து சில கெமிக்கல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பாதரசமெல்லாம் சரி பண்ணி போடணும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படியும் பண்ணலாம். அவர்கள் நினைத்தார்கள் என்றால் கல்லை கூட மனிதனாக மாற்ற முடியும். தங்கம் என்ன, செத்தவனை கூட பிழைக்க வச்சிருக்கார். நான் பார்த்துருக்கேன், என் கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும். இறந்து போனவர்கள் கூட பிழைக்க வைத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா. இன்றைக்கும் இந்த ஆச்சரியங்கள் நடந்துகிட்ருக்குங்க. நீங்கள் ஒரு முறை கதிரேசன் ஐயா அறக்கட்டளையில் வந்து அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, கதை கதையாக சொல்லுவாங்க.
என் வாழ்க்கையில் ஒரு கல் தங்கமாக மாறினது சான்ஸே இல்லை. அது இன்றைக்கி நினச்சாலும் அது ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஆச்சரியங்க. அதெல்லாம் வந்து ஒரு தெய்வ செயல். அதெல்லாம் இந்த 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 நான் என்ன செஞ்சுட்டேன், எனக்கு அதாவது சித்தர்கள், அது குறிப்பாக அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவருடைய அனுகிரகத்துக்கு எல்லையே இல்லை. அவருடைய அனுகிரகம் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி உங்க கூட பேசிகிட்டு இருக்கேன். அவருடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கிறதுனால தான் நீங்கள் இந்த காணொலியை பார்த்துட்ருக்கீங்க. ஒன்றும் இல்லைங்க, இப்போ நான் கல் தங்கம் இது ரெண்டுமே உங்களுக்கு சம்மந்தப்பட்ட பேச்சுக்கள் வருங்க. யாராவது தங்கம் வாங்கணும், தங்கம் தேஞ்சு போச்சு, தங்கம் டேமேஜ் ஆகி போச்சு, மாற்றணும், இல்லை தங்கம் புதுசாக வாங்கணும் சொல்லக்கூடிய பேச்சு உங்களை சுற்றி நடக்கும். நம்பர் 1. ரெண்டாவது, ஜுவல்ஸை அடமானம் வச்சது, அடமானம் சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு கேட்கும். மூணாவது, சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு வரும் உங்களுக்கு. யாராவது சொல்லுவாங்க, இந்த காணொலி நடக்கும்போது இந்த 3 விஷயங்கள் நடக்கும். சரி, தொடர்ந்து நிறையா விஷயங்களை பற்றி பேசுவோம். நிறைய ஆச்சரியமான விஷயங்களாக இருக்குது. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம்.